அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு எச் சக்கர ரியலேஷன் மக்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டூ பிஹெஸ்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு அருமையான வீடுங்க நம்ம கடவு செக் போஸ்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் டேம் உள்ள வந்தீங்கன்னா செந்தூர் கார்டன்ல அமைஞ்சிருக்க வீடு தான் பார்த்துருக்கேன் சுத்தியுமே எல்லாம் வீடுகளாக இருக்கிற ஒரு ஏரியாக்குள்ளே ரெசிடென்ஷியல் ஃபிளாட்டில் இருக்க வீடு தான் பார்க்க போகிறோங்க ஆல்ரெடி போர் கொடுத்துருக்காங்க செப்டிக் டேங்க் கொடுத்துருக்காங்க தண்ணி தொட்டியுமே ஆறாயிரம் லிட்டரு தண்ணி தொட்டி கெப்பாசிட்டி கொடுத்துருக்குறாங்க தண்ணியுமே ஒரு நல்ல தண்ணி தாங்க உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க கதவு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் தேக்கில் கொடுத்துருக்காங்க இப்ப இந்த வீட்டை பத்தி கிளியரா பாக்கலாம் ரூம் சைஸ் மத்தில பாக்கலாமா இப்போ ஹாலோட அளவு பார்க்கலாம் ஒரு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் ஸ்பேசஸாகவே இருக்குங்க இந்த ஹால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விண்டோவை கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க் பண்ணி தேக்குல கொடுத்துருக்காங்க ஒரு எட்டுக்கு எட்டுங்கிற சைஸ்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க இங்கேயே வாஷ் பேஷன் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க பைப் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படியே நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஆரோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கொடுத்துருக்காங்க அதுக்கும் இங்கே ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க ஃபேனுக்கு கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு விண்டோ கிச்சன்லையும் கொடுத்துருக்காங்க அதே நேரத்தில் வந்து லாஃப்ட் கொடுத்துருக்காங்க செல்ஃப் கொடுத்துருக்காங்க ஃபிரிட்ஜ் வைக்கிறக்கும் ஒரு சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க கிரைண்டர் மிக்சி வைக்கிறக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுவிச்சஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் போட்டு ஜம்மு வச்சுருக்காங்க இந்த நம்ம எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க கிச்சனை பொறுத்தளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குங்க ஒரு பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க ஒரு லாஃப்டும் கொடுத்துருக்காங்க அதே நேரத்தில் இந்த ரூமில் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமுக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் வருங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டுக்கு ஃபேனுக்கு ஏசிக்கு எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க பாத்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுளோர் சர்பிக்கெட் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறக்கு டாய்லெக்கு பைப் லைன்ஸ்க்கு ஷவருக்கு மேலே ஹீட் எல்லாத்துக்குமே ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து நேரம் சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க இதுலையும் மேலே லாஸ்ட் பொருள் பண்ணுற கொடுத்துருக்காங்க ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வராது லோன் ஃபெசிலிட்டியுமே அது போக வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் ஃபெசிலிட்டியுமே வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரொஃபைல் வைஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு எந்த பேங்க்கில் சூட்டாகும் அதுவும் பண்ணி தர முடியாது எஸ்பிஐ பஞ்சாப் நேஷனல் பேங்க் எல்ஐசி இந்த மாதிரி நல்லா லோ இன்ட்ரஸ்ட் ரேட்ல இருக்க பேங்க்குமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோங்க உங்களோட ப்ரொஃபைல் வைஸ் குட்டாக இருந்தாலும் கண்டிப்பா நம்ம எல்லா வீடுக்குமே நமக்கு போற எல்லா வீடுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு லோனும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க கரையும் முடிக்கிற வரைக்கும் அடுத்து பட்டா வர வரைக்கும் நாங்களே ஃபாலோ பண்ணியும் கொடுத்துருவோம் கண்டிப்பா வீட்டை பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நம்புறோம் உங்களோட ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்ம தொடர்பு கொள்ளலாங்க அதுக்கு நம்ம வந்து இதே மாதிரி வீடியோஸ் பண்ணி கொடுத்து சேல் பண்ணுறதுக்கு ப்ரமோட் பண்ணி தருவோம் வர ஆர்கானிக் ஸ்வீட்ஸை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பில்லர் போட்டு சூப்பராக கட்டியிருக்க ஒரு வீடு தாங்க மாடியிலேருந்து வர பைப்பில் இருந்து வர தண்ணி கூட அதாவது மழை தண்ணி கூட வெளியில் வரக்கு கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள் இந்த வீட்டோட பட்ஜெட் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க கிளைண்ட்டுக்கு நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க கண்டிப்பாக வாங்க பேங்க் லோன் ஃபெசிலிட்டி நம்ம கண்டிப்பாக பண்ணி தந்துறோம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த வீட்டுக்கு இவங்க சொல்லியிருக்க ப்ரைஸுக்கு லோன் கிடைக்குங்க இது நெகோஷியபிள் பிரைஸ் தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டூ சிக்ஸ் லேக் இருந்தாலும் இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியுங்க இருக்கவங்க கால் பண்ணுங்கள் எங்கள் நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம் லோன் சம்பந்தமான டீட்டெயிலாக இருந்தாலும் சரி கரைய சம்பந்தமான டீட்டெயிலாக இருந்தாலும் சரி எல்லா டீட்டெயில் நாங்களே உங்களுக்கு என்ன முடிச்சு கொடுத்துருவோங்க தேங்க்யூ ஸோ மச்